வாங்க, வணக்கம். வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஒரு சின்ன குட்டி கதை. இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பொம்மைக்கும் பொம்மைக்கும் சண்டை வருமா. பக்கத்து வீட்டு அக்கா ஒரு கதை சொன்னாங்க. அந்த கதையை கேட்டாலும் எனக்கே கண்ணு கெட்டுது. ஆனாலும் இன்னைக்கு ஒரு கதையை போட்டுருவோம். எங்கள் வீட்டு குட்டி கதை எல்லாரும் மறக்காமல் பாருங்கள். இப்போ ரெண்டு வீட்டுக்காரங்களும் ரொம்ப ராசியாக இருப்பாங்களாம். ஆனால் இந்த ரெண்டு வீட்டுக்கும் பயங்கரமாக சண்டை வருமா. எவ்வளோக்கு எவ்வளோ ராசியாக இருந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சண்டை வருமா பார்த்தீங்களா? இப்போ இவ வந்து வடக்கு வீட்டக்காவும் தெற்கு வீட்டக்காவுமா. இந்த அக்கா பேர் வசந்தாவாம், அந்த அக்கா பேர் ராணியாம். இந்த ரெண்டு அக்காவும் இவ வீட்டில் பொங்குனா அவ சாப்பிடுதாவோ, அவ வீட்டில் பொங்குனா இவ சாப்பிடுதாவோ, அப்படி ஒரு ராசியாக இருந்தாவோ. கடைசி ரெண்டு பேத்துக்கு என்னத்தினால சண்டை வந்து ஒரு சின்ன சண்டை தான், வேற ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த சின்ன சண்டையில் ரெண்டு ஒரு சண்டை எப்படி ஆயிப்போச்சு தெரியுமா? பெரிய சண்டையாக பூகம்பமே வெடிச்சுதான். எதுக்கு தெரியுமா? இவ ஒரு நாள் சாம்பார் வச்சாவலாம், அவ புளிக்குழம்பு வச்சாவலாம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாப்பிட்டாவலாம். இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவ ஊருக்கு போயிட்டாவோ. இவ ஊருக்கு போனதுக்கப்புறம் அவ என்ன பண்ணாவோ, இவ வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு டெய்லி செக் பண்ணுவாவோ. ஆள் இல்லாத வீட்டில் போய், ஏன் இதை ஆள் இல்லாத வீட்டில் போய் செக் பண்ணுதீங்க அப்படின்னா கேட்க மாட்டாவோ. ஒரு வேளை எதுவும் ஏன் வச்சிருப்பாவளா என்ன ஏது போய் பைய சாப்பிட்டுட்டு வரும்ட்டு போகிறது. இவ ஒரு நாள் என்ன பண்ணாவோ, டெய்லி அவ வீட்டில் சாவியை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவாவோ. அவ்வளோதாங்க. அடுத்து அந்த அக்கா கதை என்னன்னு பார்ப்போனே. இப்போ இந்த அக்கா என்ன பண்ணாவோ, அந்த அக்காளுக்கு கோவம் வந்துருச்சு. நான் எப்போ பார்த்தாலும் சாவியை கொடுத்துட்டு போகிற நேரம் இவ செக் பண்ணிக்கிட்டே இருக்கா என் வீட. இவ செக் பண்ணுறது அவளுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சாதானே அவளுக்கு இதாகும். தெரியலன்னே அவள் சும்மா டெய்லி அவட்ட சாவியை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவா. இந்த அக்காவுக்கு ரொம்ப கோவம். இவ நம்ம வீட்டில் நம்ம வந்து அவட்ட சாவியை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறோம், இவாளுக்கு தெரியாமல் இவ போய் அவள் வீட்டில் போய் எல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரான். இவளுக்கு வச்ச சாமான் அப்போ தான் தெரியுது, ஆஹா சாமான் கொஞ்சம் கொஞ்சோண்டு குறையுதே, இது யார் எடுத்திருப்பாங்கன்னு. அதுக்கப்புறம் தான் இவளுக்கு தெரிய வந்துச்சு, ஆஹா நம்ம சாவி கொடுத்துட்டு போகிறது தப்பே. இப்போ இந்த கதையோட மிச்சத்தை நீங்கள் நாளைக்கு மறக்காமல் பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டி கதையை. இந்த ரெண்டு அக்காவுக்கு எப்படி சண்டை நடந்தது, எப்படி வரப்போகுதுன்னு பாருங்க. இது மிச்ச கதையை நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக பாருங்கன்னு. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு. மிச்ச கதையை நாளைக்கு பார்ப்போம்.